Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் குறித்து தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கவலைக்கு நாம் இடம் கொடுத்தால் அது நம்மை கவலைக்கிடமாக்கி விடும். முகம் சுளிக்கும் வார்த்தைகளும் முள்ளாய் குத்திடும் கோபங்களும் முரண்பட்டு போய் நிற்கும்போது மௌனம் ஒரு அழகிய மொழிதான். இன்று நிரூபிக்கப்பட்ட ஒவ்வொரு உண்மையும் ஒரு காலத்தில் கற்பனையில் தோன்றியவைதான். அதனால் சோர்ந்து விடாதீர்கள். உண்மை ஒரு நாள் உங்களை உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது அந்த காலம். பொங்கி எழுந்தால்தான் இருப்பதையாவது காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பது இந்த காலம். விடை தெரியா கேள்வியாய் உன் விலகல், விளக்கமளிக்க விரும்பாத உன் மௌனம், தொடர விரும்பாத உன் உறவு, காரணம் தேடி தோற்ற என் மனம், வலியுடன் உன் நினைவுகளை சுமந்தவளாய் இனி நானும் மௌனமாய். வார்த்தைகள் இல்லாமல் பேசினேன், கண்கள் இல்லாமல் ரசித்தேன், காற்றே இல்லாமல் சுவாசித்தேன், கவலைகள் இல்லாமல் வாழ்ந்தேன் என் தாயின் கருவறையில் மட்டுமே. சிலரிடம் நமக்கு எந்த உரிமையும் இல்லை என்று தெரிந்த பின்பு விலகி நிற்பதே நல்லது. தினமும் காலண்டரில் எந்த ராசிக்கு மகிழ்ச்சி என்று எழுதப்பட்டு இருக்கிறதோ அந்த ராசிதான் நம் ராசி என்று எண்ணிக்கொண்டால் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷம்தான். எதில் நாம் அதிக சந்தோஷம் அடைகிறோமோ அதை வைத்தே அதிக சோதிக்கப்படுவோம் என்பது எழுதப்படாத விதி. புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு அடிக்கடி அறிவுரை கூறாதீர்கள். அடிபட்டு திருந்தட்டும் என விட்டுவிடுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.